பெற்றோர்களுக்கு மார்க்க கல்வி எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்றதையும், குறிப்பாக ஒரு தாய்க்கு மார்க்க கல்வியை பற்றி புரிதல் இருக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு தாய் மார்க்க கல்வியோடு இருந்தால் அவங்க எல்லாத்தையுமே சொல்லித் தருவாங்க. ஆனால் அந்த தாய்க்கு ஒன்றுமே தெரியலைன்னா அந்த குழந்தைக்கு எதுவுமே சொல்லித்தர முடியாது. ஒரு குழந்தை இஸ்லாமிய முறையில் வளரணும் அப்படின்னா அந்த தாய்க்கு ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ தானே அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித்தர முடியும். அந்த குழந்தைங்களும் ஒரு இஸ்லாமிய முறைப்படி வளர ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் குழந்தைங்க வந்து தந்தை கூட செலவழிக்கிற நேரத்தை விட அவங்க தாய் கூட தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த தாயோட குணங்கள்லாம் அந்த பிள்ளைகிட்ட வரும். அப்போ அந்த பெற்றோர் வந்து ஒரு மார்க்கத்தை பற்றி புரிஞ்சவங்களா இருக்கணும். குழந்தை வளர்ப்பில் அலட்சியமாக இருக்கிறத பற்றி ஒரு சம்பவம் கேளுங்க. ஒரு கிராமத்து அரபி அவரோட பையனை உமர் அலி அவங்க கிட்ட கூட்டிகிட்டு வந்து, என் பையன் வந்து என் பேச்சை கேட்கறதே இல்லை, நான் சொல்கிறது எதுவுமே செய்ய மாட்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உமர் அலி அவங்க அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, தந்தைக்கு அவங்க பிள்ளை மேலே என்னென்ன உரிமை இருக்குது தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட அந்த பையன், உமர் அலி அவங்களே, தந்தைக்கு பிள்ளை மேலே உரிமை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமான்ட்டு உமர் அலி அவங்க சொல்கிறாங்க. மூன்று உரிமைகள் வந்து பிள்ளைங்கள் மேலே தந்தைக்கு இருக்குது. அது ஃபஸ்ட்டு என்னென்னா, தன் பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல தாயை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது நல்ல பேர் வைக்கணும். மூணாவது மார்க்க அறிவை சொல்லி கொடுத்து குரானை போதிக்கணும். இதை கவனமாக கேட்டுட்டு இருந்த சிறுவன் சொல்கிறான், உமர் அலி அவங்களே, இதில் எந்த உரிமையுமே என் தந்தை வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். முதலாவது உரிமை நல்ல தாயை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னீங்க. ஆனால் எனது தாய் வந்து நானூறு திர்ஹம்க்கு வாங்கப்பட்ட ஒரு நீக்ரோ அடிமை. என் தாய்க்கு வந்து மார்க்க கல்வியோ இல்லை இஸ்லாமிய நன்னடத்தை பற்றியோ நீதியோ நேர்மையோ எதுவுமே தெரியாத அவங்களோட மடியில் நான் வளர்ந்தேன். ரெண்டாவது உரிமை நல்ல பேர் வைக்கணும். ஆனால் என் தந்தை எனக்கு வந்து ஒரு நல்ல பேரே வைக்கலை. மூணாவது உரிமை மார்க்க கல்வி சொல்லித் தரணும். ஆனால் எனது தந்தை வந்து எனக்கு மார்க்க கல்வியும் சொல்லித்தரல, எனது தாயும் குரானை போதிக்கலை அப்படின்ட்டு அந்த பையன் வந்து சொல்கிறான். இப்போ சொல்லுங்கள், என் தந்தை என் விஷயத்தில் எந்த கடமை நிறைவேற்றிருக்காரு அப்படின்ட்டு அந்த பையன் கேட்குறான். இதை கேட்ட உமர் அலி அவங்க அந்த சின்ன பையனோட தந்தையை பார்த்து, நீங்கள் வந்து உங்கள் பையனுக்கு எந்த உரிமையுமே நிறைவேற்றாமல் அவனை குறை சொல்கிறீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு குற்றவாளி அப்படின்னு சொல்லி உமர் அலி அவங்க சொல்கிறாங்க. இப்போ உமர் அலி சொன்ன அவங்களோட தீர்ப்பை சிந்திச்சு பாருங்க. நாம் நம்மளோட குழந்தைங்களை எப்படி வளர்க்குறோம் அப்படின்றது புரியும். நம்ம நமது பிள்ளைங்களை வளர்க்க எடுக்கிறதுல எல்லா முறையுமே இஸ்லாத்துக்கு மாற்றமாக தான் இருக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தில் பிள்ளைங்களோட வளர்ப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பெற்றோர் வந்து பிள்ளைங்களோட உலக வாழ்க்கையை மட்டும் கவனிக்கக்கூடாது, மறுமை வாழ்க்கையும் சிறப்பாக்கணும் அப்படின்ட்டு ஆரம்பத்திலே கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு முன்னாடி பேசக்கூடாததெல்லாம் பேசுகிறாங்க, ஒன்றா உட்கார்ந்து தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடாததையும் பார்க்குறாங்க. இதன் காரணமாக அந்த குழந்தைங்களோட உத உதடுல சினிமா பாடல்கள் தான் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே அரைகுறையாக ட்ரெஸ் போட்டு ஆட வைக்கிறாங்க. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க. கேட்டால் சின்ன பிள்ளை தானே அப்படின்ட்டு சமாதானம் வேற சொல்கிறாங்க. சின்ன வயசில் நீங்கள் குழந்தைங்களுக்கு எதை சொல்லித் தரீங்களோ அதை அப்படியே முழு உணர்வோடு அந்த குழந்தைகள் வந்து எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு குழந்தை வளர்ப்பு பற்றி ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்க ஒரு கருத்தாக இருக்குது. இதனால தான் இஸ்லாம் வந்து சொல்லுது, சின்ன வயசுலேருந்தே நல்ல பழக்க வழக்கங்களையும் மார்க் அறிவையும் போதிக்கணும் அப்படின்ட்டு இஸ்லாம் வந்து நம்மளுக்கு கட்டளை இடுது. அல்லாஹ் தாலா குரான்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, கு அன்ஃபுசிக்கும் வ அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, அதோட எரிபொருள் மனிதர்களும் கல்லும் தான் அப்படின்ட்டு அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க வந்து உங்களோட குடும்பத்தாருக்கு மார்க்க கல்வியும் நல்ல குணங்களையும் சொல்லி கொடுத்து அவங்கள நரகத்திலேருந்து காப்பாத்திக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு தந்தை தன் மக்களுக்கு அளிக்கிற அன்பளிப்பிலே ரொம்ப சிறந்தது எது அப்படின்னா நல்ல பண்புகளும் மார்க்க கல்வியும் தான் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே அதோட கல்வி வந்து ஆரம்பமாயிடுது. ஆனால் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி இந்த பருவத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. கெட்ட வார்த்தை பேசினாலும் அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. ஆனால் இது எல்லாமே குழந்தையோட மனசுல பதிஞ்சிரும். பெற்றோர் வந்து குழந்தைக்கு முன்னாடி நல்ல பேச்சுக்களே பேசணும். பிள்ளைங்களோட கவனத்தை மார்க்க விஷயத்துல ஈடுபடுத்தணும். ஒரு பெற்றோருக்கு மார்க்கத்தை பற்றி புரிதல் இருந்துச்சுன்னா அந்த குழந்தையும் இஸ்லாமிய முறைப்படி வளருவாங்க. அவங்களோட குடும்பத்தையும் இஸ்லாமிய முறைப்படி நடத்துவாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, தொழுது வருமாறு நீங்கள் உங்களோட குடும்பத்தினரை ஏவுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம தொழுதா மட்டும் பத்தாது, நம்மளோட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே தொழ வைக்கணும். ஒரு ஆணுக்கு முக்கியமான கடமை என்ன அப்படின்னா தன்னுடைய மனைவிக்கு மார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்கா, இஸ்லாமிய முறைப்படி இருக்காங்களா அப்படின்ட்டு பார்க்கணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமை என்ன அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு சரியாக இஸ்லாமை எடுத்து சொல்றாங்களா அப்படின்றத பார்க்கணும். இதுதான் இஸ்லாமிய முறைப்படி வளர்க்குற ஒரு குழந்தை வளர்ப்பு. நம்ம மாறாம நம்மளோட குழந்தைகளை மட்டும் மாற்ற முடியாது. ஒரு தாய் பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா, இந்த உலகத்துல சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அந்த குழந்தையும் அதே நோக்கத்தோட தான் வளரும். அதுக்கு தாய் தந்தையை பற்றி தெரியாது, அல்லாஹ் பற்றி தெரியாது, தூதரை பற்றி தெரியாது, எப்படி வாழணும்னு கூட தெரியாது. பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கும். தாய் தந்தை வந்து எதை முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த குழந்தையும் அதே தான் முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கும். அதுக்காக தான் சின்ன வயசுலேருந்தே இஸ்லாமிய கல்வியை சொல்லித் தரணும். அவங்களோட இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் தேவையான மார்க்க கல்வியை ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பெற்றோருமே அவங்க அவங்களோட கடமைகளை என்ன அப்படின்றத உணர்ந்து அவங்களோட மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்காக துவா செய்கிற ஒரு நல்ல குழந்தைகளை வளர்க்க முயற்சி செய்யணும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.